ஒட்டுமொத்த நமது நாடார் சமுதாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வருகிற மார்ச் பத்தாம் தேதி அன்று கொங்கு மண்டலம் சேலத்தில் நடைபெற இருக்கின்ற நமது நாடார் சமுதாயத்தின் அரசியல் கட்சியான பனங்காட்டுப்படை கட்சியின் அறிமுக விழாவிற்கும் பனங்காட்டுப்படை கட்சியின் கொடி அறிமுக விழாவிற்கும் கொங்கு மண்டலமான கோயமுத்தூர், திருப்பூர், சேலம், நாமக்கல், கரூர், ஈரோடு ஆகிய மாவட்டங்களில் பரவலாக வாழக்கூடிய நமது நாடாண்ட நாடார்குல சொந்தங்கள் அனைவரும் பெருந்திரளாக அவ்விழாவிற்கு வருகை தர வேண்டும். கொங்கு மண்டலத்தில் வாழக்கூடிய நமது நாடார் சமுதாயத்தினர் பல்வேறு அமைப்பினராக இருக்கலாம், பல்வேறு சங்கங்களை நடத்தி கொண்டிருக்கலாம். ஆனாலும் எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் இந்த பனங்காட்டுப்படை கட்சியானது ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்திற்காக தொடங்கப்பட்ட கட்சி என்பதை மனதில் வைத்துக் கொண்டு சங்கங்களாகட்டும், ஏதேனும் அமைப்புகளாகட்டும், அமைப்புகளிலோ சங்கங்களிலோ ஏதேனும் வேறுபாடுகள் இருந்தாலும் கூட நமது நாடார் சமுதாயம் நமது நாடார் சமுதாயத்திற்காக தொடங்கப்பட்ட கட்சி என்பதை மனதில் வைத்துக் கொண்டு கொங்கு மண்டலத்தில் வாழக்கூடிய அனைத்து சமுதாய அமைப்புகளும் அனைத்து சமுதாய சங்கங்களும் இப்பொழுது இதை காணுகின்ற இந்த வீடியோவை அண்ணன் சுபாஷ் பண்ணையார் அழைப்பதாக ஏற்றுக்கொண்டும், அண்ணன் ராக்கெட் ராஜா அவர்கள் அழைப்பதாக ஏற்றுக்கொண்டும் அனைவரும் சேலம் மாநகரில் மார்ச் பத்தாம் தேதி நடைபெற இருக்கின்ற பனங்காட்டுப்படை கட்சியின் அறிமுக விழாவிற்கும் பனங்காட்டுப்படை கட்சியின் கொடி அறிமுக விழாவிற்கும் இதையே அழைப்பதாக ஏற்று அனைத்து நமது சமுதாய சொந்தங்களும் சேலம் மாநகரில் அணி திரள வேண்டும் என்று இந்த நேரத்தில் அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எனது அருமை உயிர்களே, உறவுகளே, தோழர்களே, உங்கள் உயர்வுக்கும் வெற்றிக்கும் நான் உயிருள்ளவரை உங்கள் தோழனாகவும் உறவாகவும் எனது உளமாற உங்களோடு என்றும் சமுதாய பணியில் பனங்காட்டுப்படை கட்சி சார்பாக இருப்பேன் என்று உங்கள் யாவருக்கும் நான் உறுதியளிக்கிறேன். உங்கள் ஹரி நாடார், பனங்காட்டுப்படை.